நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். செய்நன்றி அறிதல். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. விளக்கம்: இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலைவிட பெரிதாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆளுநருடன் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை, முதல்வர் ரங்கசாமி பேட்டி. தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனுடன் விமான நிலையத்தில் சிக்கிய மருத்துவர் விசாரணைக்கு அழைத்து சென்ற போலீசார். புதுச்சேரியில் பரபரப்பு. காரைக்காலில் ரயில்வே மின்பாதை பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளி மீது மின்சாரம் பாய்ந்தது. படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கருத்து வேறுபாடில்லை என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மாதிரி மருத்துவமனையை நிறுவுவதற்காக இந்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஊழியர் அரசு காப்பீட்டுக் கழகமும் புதுச்சேரி அரசும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்வு புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் நடைபெற்ற இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருதரப்பு பிரதிநிதிகளும் முறைப்படி கையெழுத்திட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி துணைநிலை ஆளுநரிடம் கருத்து மோதல் இல்லை, ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதால் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்றார். மாநில வளர்ச்சிக்கு மக்கள் நல திட்டங்களை விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த அரசின் எண்ணம் என்று குறிப்பிட்ட ரங்கசாமி, ஆளுநரை சந்திக்கும் போதெல்லாம் மாநில அந்தஸ்து குறித்து வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறோம் எனவும் விளக்கம் அளித்தார். பிரதமரை நேரில் சந்திப்பதில் தயக்கம் இல்லை, இருந்தாலும் மாநில வளர்ச்சிக்கு தேவையான அதிக நிதியை மத்திய அரசு வழங்கி கொண்டுதான் உள்ளது, அதை வைத்து மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்றி விடுவதாக தெரிவித்தார். கடந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை. தற்பொழுது அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள், நிறுத்தப்பட்ட திட்டங்கள் என அனைத்தும் முழுமையாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் ரங்கசாமி குறிப்பிட்டார். பேட்டியின் பொழுது சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழக அதிகாரிகள் உடனிருந்தனர்.
எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி தான் முன்னாள் முதல்வர்
நீங்க தான் முன்னாள் முதலமைச்சர்.
எங்கள் ஆளுநருக்கு எந்த அரசு தான் முடிவுகள் எடுத்து கொடுக்கணும், அதை செயல்படுத்தணும். அதுதான் எங்களுடைய நாங்கள் வலியுறுத்துவது. அதற்கு வேகமான ஒரு நிர்வாகம் வேணும். அந்த வேகமான நிர்வாகத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு எல்லோரும் ஒத்துழைப்பு தரணுன்றது தான், நிர்வாகத்தில் அனைவரும் ஒத்துழைப்பு தரணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
சார் சார் எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, நீங்க இந்த ஸ்டேட்ஹுட் இஷ்யூ எப்போ உங்களுக்கு பிரச்சனை வருது அதிகாரியுடன் யா எல்ஜியுடன் அப்போ.
இதெல்லாம் கொண்டு அந்த முக்கிய முடிவுகள்லாம் விரைவாக செயல்படுத்த வேண்டும் தான் அரசுடைய எண்ணம். அந்த அதுக்கு அதுக்கு தடங்கள், சில தடங்கள் வரும்போது நாங்கள் அதை வலியுறுத்துகிறோம்.
அதுக்கு முயற்சி பத்தாதுங்கிறாங்க சார்.
எல்லாமே அது இன்னும் வேகமாக நான் கேட்டுட்டே இருக்கோம்,
டெல்லியில் போய் உட்காந்து பிரதமரையோ உள்துறை அமைச்சரையோ இவங்க சந்திக்க மாட்டேங்கிறாங்க.
கேட்டிருக்கோம்
டைம் கேட்டிருக்கோம் சார்.
கே கேட்டிருக்கோம். இல்லை, இது மாநில அரசை வலியுறுத்தி கேட்டு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், கேட்டிருக்கோம். கடலூர் போகும்போதும் பேசி கேட்டு வந்திருக்கிறோம்.
பிஜேபி போகும்போது பேசுகிறோம்.
டெல்லி எப்போ சார், டெல்லி எப்போ போய் பார்க்க போறீங்க சார்?
நாங்கள் எப்பொழுது எப்பொழுதும் வலியுறுத்தோம். சட்டமன்றத்தில் இந்த முறை அனைத்து கட்சிகளாலும் அதாவது கொஞ்சம் வேகமாக வலியுறுத்தப்பட்ட நிலையை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம்.
இந்தியாவில் பாகிஸ்தான் உளவாளிகள் பிரச்சினை விஸ்வரூபம் எடுக்கும் நிலையில் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனுடன் அமெரிக்க பெண் மருத்துவர் சிக்கினார். ஹைதராபாத் செல்ல புதுவை விமான நிலையம் வந்த அமெரிக்க டாக்டரிடம் சேட்டலைட் போனை போலீசார் பறிமுதல் செய்தனர். தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனை பயன்படுத்தியதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்து பாஸ்போர்ட்டையும் போலீசார் பறிமுதல் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர் ரேச்சல் அனி. இவருக்கு வயது முப்பத்தி இரண்டு. அப்தமாலஜி டாக்டரான இவர் புதுவை தவளக்குப்பத்தில் உள்ள அரவிந்தர் கண் மருத்துவமனையில் டாக்டர் வெங்கடேசனை சந்திப்பதற்காக கடந்த பதினோராம் தேதி விமானத்தில் சென்னைக்கு வந்து பின்னர் புதுவை வந்துள்ளார். அரவிந்தர் கண் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்த டாக்டர் ரேச்சல் அனி மதுரை உள்ளிட்ட இடங்களுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு நேற்று மீண்டும் புதுவை வந்தார். வரும் வெள்ளிக்கிழமை அவர் அமெரிக்கா செல்வதற்காக இன்று மதியம் ஒன்று பத்து மணிக்கு ஹைதராபாத் செல்ல இருந்த இண்டிகோ விமானத்திற்காக புதுவை விமான நிலையம் சென்றார். வழக்கம் போல அவரது உடைமைகளை விமான நிலைய ஊழியர்கள் சோதனை செய்தனர். அவரது பையில் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போன் இருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த விமான நிலைய ஊழியர்கள் இது குறித்து சென்னை இண்டிகோ விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் இது தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போன் என்பதால் லாஸ்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு police superintendent Ragunayagam, inspector Iniyan மற்றும் ஐஆர்பிஎன் கமாண்டோ போலீசார் விமான நிலையம் சென்றனர். அங்கு டாக்டர் ரேச்சல் உடைமைகளை முழுவதுமாக சோதனை செய்தனர். அந்த செல்போனை ஆய்வுக்கு உட்படுத்திய போது அந்த செல்போன் இருக்கும் இடத்தை சுற்றியுள்ள கட்டிடங்கள், இருப்பிடங்கள் அனைத்தும் தெரிய வருமா. இது நாட்டின் பாதுகாப்புக்கு எதிரானது என கருதி அந்த போனை போலீசார் பறிமுதல் செய்தனர். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் இந்த சேட்டலைட் போன் புழக்கத்தில் இருந்தாலும் இது இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. தற்பொழுது இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து வரும் சூழலில் இந்த போனை பயன்படுத்திய டாக்டர் ரேச்சல் அனி மீது லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரது பாஸ்போர்ட்டையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் அரவிந்தர் கண் மருத்துவமனை டாக்டர் வெங்கடேசன் வரவழைக்கப்பட்டு அமெரிக்க பெண் மருத்துவர் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இன்று அமெரிக்க பெண் டாக்டர் கோர்ட்டில் ஆஜராவார் என கூறப்படுகிறது. புதுச்சேரி விமான நிலையத்தில் அமெரிக்க டாக்டரிடம் சேட்டலைட் போன் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அறிந்த மத்திய உளவு அமைப்பான ஐபி அதிகாரிகள் டாக்டரிடம் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் ஏர்போர்ட்டில் நேற்று பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. காரைக்கால் பேரளம் ரயில் பாதையில் நாளை சோதனை ஓட்டம் நடைபெற உள்ள நிலையில் அவசர கதியில் நடைபெற்ற உயர் மின்னழுத்த பாதை பணியின் பொழுது மின்சாரம் தாக்கி வட மாநில ஊழியர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காரைக்கால் பேரளம் இடையே கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நிறுத்தப்பட்ட ரயில் பாதை கடந்த ஐந்து ஆண்டுகளாக முன்பு இந்த ரயில் பாதைக்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாளை காரைக்கால் பேரளம் ரயில் பாதையில் சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதால் உயர் மின்னழுத்த மின் பாதைக்கான பணிகள் அவசர கதியில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருநள்ளாறு ரயில் நிலையம் அருகே உயர் மின்னழுத்த மின் பாதையில் பணி செய்து கொண்டிருந்த பொழுது மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த ஆலம் ஹக் என்பவர் மின்சாரம் தாக்கி கீழே விழுந்து படுகாயமடைந்தார். உடனே அருகில் இருந்த தொழிலாளர்கள் அவரை மீட்டு அவசர அவசரமாக காரைக்கால் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். அவர் ஆபத்தான நிலையில் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் குறித்து திருநள்ளாறு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல ரயில்வே பணியின் பொழுது திருநள்ளாறு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்த நிலையில் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் நாளை சோதனை ஓட்டம் என்பதால் அவசர கதியில் பணிகளை செய்ததே இந்த விபத்திற்கு காரணம் என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டனர் என காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் அலுவலகத்தில் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கடந்த இரண்டு நாட்களாக நடந்தது. இதில் காங்கிரஸ் கட்சியின் புதுச்சேரி மாநிலத்திற்கான மேலிட பொறுப்பாளர்கள் கிரிஷ் சோடங்கர், சுராஷ் ஹெக்டே, மாநில தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி பெத்தபெருமாள், எம்எல்ஏ வைத்தியநாதன், முன்னாள் எம்எல்ஏ அனந்தராமன் கலந்து கொண்டனர். பின் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் கூறியதாவது: புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டனர். அரசின் அனைத்து துறைகளிலும் முறைகேடு நடந்துள்ளது. அரசு துறை முறைகேடுகள் மீது நடவடிக்கை கோரி காங்கிரஸ் போராட்டம் நடத்தியது. ஆனால் நடவடிக்கை இல்லை. புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது சந்தனக்கட்டை கடத்தல் மற்றும் போலி மதுபான ஆலை செயல்பட்டது குறித்து தமிழக போலீசார் விசாரித்து வழக்கு பதிந்துள்ளனர். அமைச்சர் மீதான புகாருக்கு புதுச்சேரி அரசு மக்களிடம் உரிய பதிலை அளிக்க வேண்டும். அமைச்சர் மீதான குற்றச்சாட்டு குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி ஊழலில் ஈடுபட மாட்டோம், ஊழலை அனுமதிக்க மாட்டோம் என்கிறார். ஆனால் புதுச்சேரி அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு குறித்து கவர்னர் உள்ளிட்டோர் மௌனம் காப்பது சரியல்ல. மக்கள் புதுச்சேரி அரசு மீது அதிருப்தியில் உள்ளனர் என்பதை கடந்த லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற்றதன் மூலம் வெளிப்படுத்தியுள்ளனர் என்றார்.
புதுச்சேரி அருகில் உள்ள சென்னைக்கு கூட செல்ல முடியாத ஏழை குழந்தைகள் நான்காயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் விமானத்தில் பயணித்து ரீயூனியன் தீவில் கலை நிகழ்ச்சி. புதுச்சேரியில் செயல்பட்டு வரும் ஒலாந்திரியா சமூக சேவை நிறுவனம் ஏழை குழந்தைகளின் கல்வி உதவியோடு தொழில் பயிற்சி மற்றும் பல்வேறு கலைகளிலும் மாணவ மாணவியர்கள் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். இதன் அடிப்படையில் புதுவையை ஒட்டியுள்ள கிளிஞ்சிக்குப்பம் என்னும் ஒரு சிறிய கிராமத்தை தத்தெடுத்து அங்குள்ள சமுதாயத்தில் மிகவும் ஒதுக்கப்பட்ட மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் கல்வி உதவித்தொகை மற்றும் இதர கலைகளான சிலம்பம், தப்பாட்டம், கராத்தே போன்ற கலைகளும் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். இந்த கிளிஞ்சல் குப்பம் கிராமத்தை சேர்ந்த மாணவர்களை கொண்டு ஒரு தப்பாட்ட கலைக்குழுவே நிறுவப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்கா கண்டத்தில் பிரான்ஸ் நாட்டின் ரீயூனியன் தீவை சேர்ந்த நடன கலை குழுவினர் கடந்த ஆண்டு புதுவைக்கு வந்து அவர்களின் நடன நிகழ்ச்சியினை அரங்கேற்றினர். தப்பாட்ட கலையை ரீயூனியன் தீவுகளில் வசிக்கும் தமிழ் மரபினருக்கு தெரியப்படுத்தும் விதமாக ஒலாந்திரியா தப்பாட்ட கலைக்குழுவை சேர்ந்த குழந்தைகளை ரீயூனியன் தீவிற்கு வரவேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை பாண்டி சூப்பர் ஸ்டோர்ஸ் எனும் நடன பள்ளியை ரீயூனியன் தீவில் நடத்தி வரும் செல்வகுமார் செய்திருந்தார். ஆறு பெண்கள், நான்கு ஆண்கள் உள்ளடக்கிய பதினைந்து பேர்கள் கொண்ட ஒலந்திரியாவின் இயக்குநர் செந்தில்குமரன் தலைமையில் ரீயூனியன் தீவில் பதினான்கு நாட்கள் தங்கி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றனர். பல தலைமுறைகளுக்கு முன்னர் புதுவை மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பிரான்ஸ் அரசாங்கத்தால் கூலி வேலைக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். சில நூறு ஆண்டுகளாகவே அங்கேயே தங்கி பிரெஞ்சு குடிமையுடன் வாழ்ந்து வருகிறார்கள். தற்பொழுது அவர்கள் தமிழ் மொழியை பேச முடியாவிட்டாலும் தமிழ் கலாச்சாரம், கோவில் வழிபாடுகள் மற்றும் பாரம்பரியத்தை கடைபிடித்து வருகின்றனர். அங்கே பல்வேறு தமிழ்ச் சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. அவர்களின் பல்வேறு கலை மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளில் குழந்தைகள் பங்கு பெற்றனர். இந்த பயணத்தில் சிறப்பு கலை நிகழ்ச்சி சீனி பாம்ஸ் சினிமா திரையரங்கில் நடைபெற்றது. ரீயூனியன் தீவிற்கான இந்தியாவின் துணை தூதர் பூபேந்தர் சிங் தலைமையேற்று சிறப்பித்து வைத்தார். ரீயூனியன் தீவின் தமிழ்ச்சங்க தலைவர் மருத்துவர் செல்வ சண்முகம் முன்னிலை வகித்தார். புதுவையில் இருந்து வந்திருந்த குழந்தைகள் அவர்களின் பாரம்பரிய கலைகளான தப்பாட்டம், கரகாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் போன்றவற்றை சிறப்பாக செய்து அவர்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இவற்றோடு ரீயூனியன் தீவின் பாரம்பரிய இசை வடிவமான சேகோ பாடலுக்கு நமது குழந்தைகள் கும்மி ஆட்டத்தை ஆடி காட்டினர். இதேபோன்று ரீயூனியன் தீவை சேர்ந்த குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் தமிழ் திரை இசை பாடல்களுக்கு நடனமாடினர். அருகில் இருக்கும் சென்னைக்கு கூட செல்ல வர முடியாத சூழ்நிலையில் உள்ள நமது குழந்தைகளுக்கு அவர்களின் தப்பாட்டக்கலை மூலம் முதன்முறையாக விமானம் ஏறி அயல்நாடு சென்று திரும்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரியில் பாஜக சார்பில் நடைபெற்ற தேசிய கொடி ஊர்வலத்தில் மாணவர்கள், பெண்கள் என ஆர்வமுடன் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் காஷ்மீரில் உள்ள பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த பொதுமக்களுக்கும் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்து தீவிரவாதிகளின் முகாம்களையும் அழித்த இந்திய ராணுவத்திற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஆதரவு மற்றும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி ஊர்வலம் புதுச்சேரி பாஜக சார்பில் நடத்தப்பட்டது. மூலக்குளம் சதுக்கத்தில் இருந்து இந்திரா காந்தி சதுக்கம் வரை பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகம் வரை நடைபெற்ற ஊர்வலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் துஷ்யந்த் குமார் மற்றும் மாநில தலைவர் எம் பி செல்வ கணபதி, அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஏராளமான மாணவர்கள், பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். காரைக்கால் முதியோர் இல்லத்தை புதுச்சேரி அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் திறந்து வைத்தார். ஹீட் இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இயங்கி வரும் ஆதரவற்றோர் இல்லங்களில் கிளை காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி பகுதியில் காரைக்கால் முதியோர் இல்லம் என்ற பெயரில் தொடங்கப்பட்டது. இதனை புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர், நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் திறந்து வைத்தார். மேலும் அமைச்சர் திருமுருகன், மருத்துவர் விக்னேஸ்வரன், நிறுவனர் ராஜா, செயல் இயக்குநர் தீபா ராஜா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து அங்குள்ள ஆதரவற்றோர்களை சந்தித்து அமைச்சர் நலம் விசாரித்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு சமூக ஆர்வலர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், ஆதரவற்றோர்களுக்கு இல்லம் அமைத்து தருவதோடு அவர்களுக்கான மருத்துவ உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சமூக பணியில் ஈடுபட்டு வரும் ஹீல்டு இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனத்திற்கு பாராட்டுகளை தெரிவித்தார். காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக பந்தக்கால் நடப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சுந்தராம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாத சுவாமி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் வரும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இதனை ஒட்டி கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று மூலஸ்தானத்திற்கு தெற்கு வாசல் திறக்கப்பட்டு அதற்கான பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்று வாசக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்திற்கான பந்தக்கால் முகூர்த்த நிகழ்ச்சி தொடங்கியது. பந்தக்காலுக்கு திரவிய பொடி, மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களாலும் கலச தீர்த்தத்தினாலும் அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலை சுற்றி வந்து பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாக அதிகாரி காளிதாஸ், விழா கமிட்டி தலைவர் வெற்றி செல்வன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை பிரச்சினைகளை ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதொரு பகுதியாக தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் நான்காவது குறுக்கு வீதி மற்றும் ராஜீவ்காந்தி வீதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் பதினான்கு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவில் தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவருமான வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி இளநிலை பொறியாளர் சாந்தன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கமலா, அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி ஊர்வலம் புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பிஜேபியினர் கலந்து கொண்டு ஜெய்ஹிந்த் என்ற கோஷத்துடன் தேசிய கொடியுடன் ஊர்வலமாக சென்றனர். பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் காஷ்மீர் பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த பொதுமக்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்து தீவிரவாதிகளின் முகாம்களையும் அழித்த இந்திய இராணுவத்திற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஆதரவு மற்றும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி ஊர்வலம் புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. ஊர்வலமானது ராஜா தியேட்டரில் இருந்து தொடங்கி இந்த ஊர்வலம் நேரு வீதி, காந்தி வீதி, அஜந்தா சிக்னல் வழியாக செஞ்சி சாலையில் முடிவடைந்தது. இந்த பேரணியில் பிஜேபியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் துஷ்யந்த் குமார், மாநில தலைவர் செல்வ கணபதி, மாநில பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக நிர்வாகிகளான ஆனந்த கண்ணன், ஜெயமூர்த்தி, ரவிச்சந்திரன், குணா, பாலசுப்ரமணியம், அருண்குமார், தேவநாதன், பிரகாஷ், செல்வம், பாலமுருகன், சந்தோஷ், முருகன், ராகுல், வீரம்மா, பாக்யா, உமா மகேஸ்வரி, லக்ஷ்மி, மஞ்சினி, முனியம்மா, சித்ரா, கோதை, பச்சையம்மா மற்றும் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு தேசிய கொடியை கையில் ஏந்தியவாறு ஜெய்ஹிந்த் என்ற கோஷத்துடன் ஊர்வலமாக சென்றனர். இதில் பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். அமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செய்து பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்க நிறுவனர் உளவாய்க்கால் சந்திரசேகரன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் தொடர்ந்து இயற்கைக்கு எதிராகவும் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்திற்கு எதிராகவும் சுயநலமாக புதுச்சேரியில் இருக்கும் ஐநூறு ஆண்டுகளை கடந்த மரங்களை தன் அதிகார துஷ்பிரயோகம் செய்து வனத்துறை அதிகாரிகளை தவறாக பயன்படுத்தி சட்ட விரோதமாக செயல்படுகிறார்.
அமைச்சரின் செயல்பாட்டில் மரத்தில் வாழும் சிறிய விலங்குகள், பறவைகள், புழு பூச்சிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மனிதனுக்கு உயிர் காற்றான ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். அமைச்சர் தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி, வனத்துறையை தவறாக பயன்படுத்தி பல்வேறு குற்ற சம்பவங்கள் மற்றும் ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டிய சந்திரசேகரன், ஊசுட்டேரி சங்கராபரணி ஆறு, வேல்ராம்பட்டு ஏரியில் மணல் திருட்டு, சுமார் பத்தாயிரம் கோடி மதிப்புள்ள தேங்காய் திட்டு, சதுப்பு நில காடுகள், நிலம், கடற்கரை ஆக்கிரமிப்பு என அமைச்சர் பதவியை பயன்படுத்தி சந்தன மரக்கடத்தல், போலி மதுபான தொழிற்சாலை, போலி மருந்து கடத்தல் போன்ற பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் அமைச்சரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் அவர்களும் உடனடியாக இவர் மீது விசாரணை செய்து இவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர் செய்யும் செயல் ஒவ்வொன்றும் சட்டவிரோதமானது, சட்டவிரோதமான செயல். தான் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்திற்கும் ரகசிய காப்பு பிரமாணத்திற்கும் எதிராக செயல்படும் ஒருவரை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும். நீக்கிவிட்டு தகுதியான ஒரு அமைச்சர் நியமிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கிறோம்.
பஜன் கோவா இணை பேராசிரியர் மற்றும் சமூக ஆர்வலர்களுக்கு அறக்கட்டளை சார்பாக அமைச்சர் விருதுகளை வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி குமாரப்பிள்ளை தெருவில் இந்திய சுதந்திரம், கல்வி, சுற்றுச்சூழல் வளர்ச்சி என்ற ஹீட் இந்தியா அறக்கட்டளை சார்பில் காரைக்கால் முதியோர் இல்லம் என்ற பெயரில் ஆதரவற்ற, பாதிக்கப்பட்ட, கைவிடப்பட்ட இலக்கு மக்களுக்கான மூத்த குடிமக்கள் காப்பகம் திறக்கப்பட்டது. குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் இல்லத்தை திறந்து வைத்து அங்கு தங்கியிருந்த ஆதரவற்ற முதியவர்களை நேரில் சந்தித்து அவர்கள் செய்திருந்த கைவினைப் பொருட்களையும் கண்காட்சியும் பார்வையிட்டார். பார்வைத்திறன் குறைந்த மாற்றுத்திறனாளிகள் நிகழ்த்திய இசை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று பாராட்டு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அந்த அறக்கட்டளை சார்பில் காரைக்கால் மாவட்டத்தில் சேவை மனப்பான்மையுடன் மக்களுக்கு பணியாற்றும் சிறந்த செயற்பாட்டாளர்களுக்கு அமைச்சர் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். அதில் முதலில் புதுச்சேரி அரசின் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இணை பேராசிரியராக பணியாற்றும் டாக்டர் எஸ் அனந்தகுமார் மக்கள், விவசாயிகள், மாணவ மாணவியர் நலனுக்காக செய்த சேவைகளை பாராட்டி அமைச்சர் திருமுருகன் அவருக்கு விருது வழங்கி கௌரவித்தார். அதைத் தொடர்ந்து அன்னை ஆம்புலன்ஸ் பாபு கோபாலகிருஷ்ணன், உதவும் கரங்கள் எம் மோகன், போராளி இயக்கத்தின் பார்த்திபன், மேலும் பாராட்டத்தக்க சேவைகள் செய்த doctor M Mahadevan, Rajeswari, Abdul Rahim, Daniel உள்ளிட்ட பலருக்கு அமைச்சர் விருது வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் காரைக்கால் சமூக நலத்துறையின் மக்கள் நல அலுவலர் கே சுந்தரம் மற்றும் மருத்துவர் டாக்டர் வி விக்னேஸ்வரன் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினர். மேலும் அந்த தொண்டு நிறுவனத்தின் செயல் இயக்குனர் வி தீபா ராஜா வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியில் அறக்கட்டளையின் நிறுவனர் ராஜா அனைவருக்கும் நன்றி உரைத்தார்.
சேவாதளம் மாநில புதிய பொறுப்பாளர்கள் புதுச்சேரி காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் தலைமையிலும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி முன்னிலையிலும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். விழாவில் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், புதுச்சேரி மாநிலத்தின் மாவட்ட வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பதவியேற்பு விழாவை சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆளுநருடன் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை, முதல்வர் ரங்கசாமி பேட்டி. தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனுடன் விமான நிலையத்தில் சிக்கிய மருத்துவர் விசாரணைக்கு அழைத்து சென்ற போலீசார், புதுச்சேரியில் பரபரப்பு. காரைக்காலில் ரயில்வே மின்பாதை பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளி மீது மின்சாரம் பாய்ந்தது. படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.